ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் எந்த விதமான கண்டென்ட் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கக்கூடிய நிறைய உறவுகள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளோட சேனலில் எந்த விதமான கண்டென்ட் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இல்லாமல் இருப்பாங்களே, அவங்களுக்கு யூடியூப் சைட்லேருந்தே நீங்கள் உங்கள் சேனலில் இந்த வீடியோ போடுங்க, உங்களுக்கு சப்ஸ்கிரைபரும் வியூஸும் வந்து உங்களுக்கு நிறைய வரும் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆப்ஷன் நம்ம எங்கே இருக்குது, அதை எப்படி நம்ம சர்ச் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வரக்கூடிய யூடியூப் டிப்ஸில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் ரிலேட்டடான கண்டென்ட் போஸ்ட் பண்ணக்கூடிய அதர் சேனல், அதாவது டாப் வியூஸ் போய்கிட்டு இருக்கக்கூடிய சேனலில் நம்மளோட வீடியோவும் சஜஷனில் வர்றதுக்காக ஒரே ஒரு செட்டிங் மட்டும் பண்ண வேண்டியிருக்கு. அதுதான் இன்றைக்கான டிப்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் சர்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட YT studio பேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே அதில் அனலிட்டிக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அனலிட்டிக் ஆப்ஷனை யூஸ் பண்ணி, அதாவது அதில் ரிசர்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிசர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே நமக்கு நான் இது என்னோட வெயிட் லாஸ் சம்மந்தமான சேனல், அப்போ நான் இதில் எந்த மாதிரியான வீடியோ வந்து நான் போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹெல்தி லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா ஹெல்த் பற்றின டிப்ஸ் வந்து யூடியூப் சேனலில் கொடுக்கலாம். இந்த மாதிரியான வீடியோலாம் நீங்கள் போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விதமான வியூஸ் வரும். ஏன்னா இதுதான் மக்கள் டாப் சர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வீடியோஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இது வந்து என்னோட வீடியோ வந்து நான் யூடியூப் இல்லை வெயிட் லாஸ் சம்மந்தமான டிப்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய சேனல், அதனால் இந்த டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நான் கன்சிடென்சியாக வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, ஒரே விதமான கண்டென்ட்டில் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா இந்த டாப் சர்ச்சஸில் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு நான் மிக்ஸ்டான வீடியோ போட்டுட்ருக்கேன், எந்த வீடியோனாலும் நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சர்ச் பார் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த வெயிட் லாஸ் சேனல்லே நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். யூடியூப் டிப்ஸ் அப்படின்னு நான் சர்ச் பண்ணுறேன். நான் இப்போ வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த டாபிக் சம்மந்தமான ஏதாவது ஒரு டாப் சர்ச்சஸ் இருக்கான்னு நான் சர்ச் பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்கன்னா how to create YouTube channel, இதுதான் இப்போ இருக்கக்கூடிய யூடியூப் டிப்ஸ்லேயே டாப் சர்ச்சஸாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லி யூடியூப்காரங்களே நமக்கு சஜஷன் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து மிக்ஸ்டு கண்டென்ட்டாக வீடியோ போட்டால் எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும். அதுக்கான டிப்ஸ் நான் வீடியோட எண்டிங்கில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ யூடியூப் சம்மந்தமான டிப்ஸை நான் போஸ்ட் பண்ணுறதுனால நான் ஒன்ஸ் வந்து ரிசர்ச் பாரில் வந்து நான் யூடியூப் டிப்ஸ் வந்து சர்ச் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் குக்கிங் சம்மந்தமான வீடியோ போட போகிறீங்க அப்படின்னா குக்கிங் அப்படின்னு சர்ச் பண்ணிவிட்டு அதில் வந்து சர்ச் ஆன் யூடியூப்பில் எப்படிலாம் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Easy cooking recipe in dinner அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இது எல்லாமே டாப் சர்ச்சஸில் உள்ள வீடியோஸ். இப்போ நீங்கள் இது மாதிரி நீங்கள் எந்த வீடியோ போஸ்ட் பண்ணனே தெரியாமல் ஏதோ ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கான டைட்டில் வைப்போம்ல, அந்த டைட்டில் எப்படி கொடுக்கணும்னு தெரியாதவங்க கூட இந்த ரிசர்ச் டூலை யூஸ் பண்ணி அந்த வீடியோ எது ரிலேட்டடாக இருக்கோ அதை சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான நிறைய டைட்டில்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நீங்கள் உங்களோட சேனலில் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும், அதே போல் சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் ஆவாங்க. இந்த ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் நான் இது வரைக்கும் வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நமக்கு இன்றைக்கான டிப்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கான டிப்ஸுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அதே YT ஸ்டூடியோவில் அந்த கார்னரில் இருக்கக்கூடிய அந்த நம்மளோட லோகோ இருக்குல்ல, நம்மளோட பிக்சர், அந்த லோகோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி நம்மளோட சேனல் நேம் பக்கத்தில் ஒரு பென்சில் ஐக்கான் இருக்கா, இந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ண உடனே அதில் கீழே லாஸ்ட் பாருங்கள் ஃபார் you அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா. இந்த ஆப்ஷனை நம்ம எப்போவுமே ஆனில் வைக்கணும். இந்த ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ரெக்கமெண்டேஷன் ஃபார் your viewer, உங்களே மாதிரி கண்டென்ட் கொடுக்கக்கூடிய டாப் சர்ச்சில் இருக்கக்கூடிய வீடியோஸ்க்கு பின்னாடி உங்களோட வீடியோவை நாங்கள் ரெக்கமெண்டேஷனில் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை நீங்கள் ஆன் பண்ணி வச்சா மட்டும்தான் உங்களோட வீடியோ வந்து வேற ஒரு சேனலில் வீடியோ எல்லாரோட வீடியோ ப்ளே ஆகி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட வீடியோ கொண்டு ரெக்கமெண்டேஷனில் யூடியூப் கொடுப்பாங்க. இது ஆனில் வச்சுருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் என்னோட சேனல் அல்லது மற்ற யாரோ ஒருத்தவங்களோட சேனலில் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் உடனே பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா உங்களோட சேனலை ஓப்பன் பண்ணி இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சின்ன சின்ன சேஞ்சஸ் மூலமாக தான் நம்மளோட சேனலுக்கு வியூஸாக இருக்கட்டும் சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். லாஸ்ட் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், mixed content போட்டால் எதுவும் ப்ராப்ளம் ஆகுமா, நம்ம சேனலுக்கு மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம மிக்ஸ்டு கண்டென்ட்டாக வீடியோ போட்டோம் அப்படின்னா மானிட்டேஷன் அப்ளை பண்ணலாம், அதுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. எக்ஸாம்பிள் நம்ம Uma from Tenkasi channel தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம சேனல்லையும் மிக்ஸ்ட் ஆஃப் கண்டென்ட் தான் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணோம். ஆனால் ஒரு மானிட்டேஷனுக்கு ப்ராப்ளம் வராது. ஆனால் ஒரு முக்கியமான ப்ராப்ளம் வரும், என்னென்னா வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ப்ராப்ளம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த டைப் ஆஃப் ஆடியன்ஸுக்கு நம்மளோட வீடியோவை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும். அதனால் வீடியோஸ் வந்து ரொம்ப கம்மியான வியூஸ் தான் போகும், சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் நேற்றே வீடியோ போட்டிருந்தேன், எந்த வீடியோ போட தெரியாமல் எல்லா வீடியோவும் போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான ஐக்கான் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். ரெகுலராக பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.